நம்மளுடைய செயல்பாடு இருந்தது. அதனாலதான் நான் மேலை நாடுகளை பற்றியான பிரிவுகளோடு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இதெல்லாம் மாத்தணுன்றதுக்காக தான் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய கனவை நிறைவேற்றும் விதமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் அறிமுகப்படுத்தும் போது மூணு விதமான ஒரு அஹ், கோரிக்கையை நம்மளுடைய பிரதமர் முன்வைத்தார். எப்படின்னு சொன்னா, முதல்ல நாம் நம்மளுடைய குடியிருப்பை சுத்தமா வச்சுக்கணும். நம்ம குடியிருக்கக்கூடிய வீடுகளை சுத்தமா வச்சுக்கணும்னா, நம்மளுடைய சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்னா, அதுக்கு அடுத்த கட்டமா நம்ம பணிபுரியக்கூடிய அலுவலகங்கள், மாணவர்களாக தான் நாம் படிக்கக்கூடிய ப- அஹ் பள்ளி வளாகம், அஹ் கல்லூரி வளாகங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தாண்டி மூணாவதாக நம்மளுடைய பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனு, அதே மாதிரி மருத்துவமனை, அஹ் மக்கள் அதிகம் கூடக்கூடிய பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு இன்றைய தேதியில அந்த திட்டம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி அஹ், கல்லூ- பள்ளி கல்லூரிகளில தனிநபர்களுக்கு உண்டான கழிப்பறை வசதி வரைக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு மக்கும் குப்பை, மக்காத குப்பை இந்த தரம் பிரித்து அந்த விவசாயத்திற்கு மக்கும் குப்பை விவசாயிகள் பயன்படக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு இந்த திட்டம் நம்மளுடைய தேசத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு நம்ம இளைஞர்களா இருக்க நம்ம கூடக்கூடிய இந்த சுற்றுப்பாலத்தை செய்யக்கூடிய இடம் நம்ம மாவட்டத்தினுடைய வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கக்கூடிய ஒரு வளாகம். நீங்களும் படிச்ச இளைஞர்கள், இந்த மூலியமாக உங்களுக்கு அடுத்த வேலை வாய்ப்புக்காக அந்த ஆர்டர், அதற்கான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடம். அதைத்தான் இந்த மாவட்டத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய மாவட்ட ஊராட்சி இருக்கக்கூடிய அலுவலகம். அதனால நாம் அனைவரும் இந்த இந்த திட்டத்தை இங்க அமல்படுத்தும் பொழுது ஏற்கனவே உங்களுடைய என்எஸ்எஸ் அவர்கள் ஆசிரியர் அவர்கள் கூறியது போல இது பேரளவில் இல்லாம ஆத்மார்த்தமாக நாம் அர்ப்பணிப்புணர்வோடு இந்த திட்டத்தை மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு மக்கள் இயக்கமாக மாற்றும் அளவிற்கு இந்த திட்டத்தை நாம் கொண்டு போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம மூலியமா உருவாகும் என்ற ஆஹ், வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாம் இந்த நிகழ்விலே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி வணக்கம்.